நானும் சில கூட்டங்களை பார்த்துருக்கேன். நான் பேச பேச சிரிச்சு மண்ணை கவ்வும் குரூப்பு. முன்னால் வரிசையில் ஒரு 3 பேர் இந்த இப்படியே இருந்தேன் 2.5 மணி நேரம். நான் உண்மையிலே மனுஷங்களாட அவனுங்கெல்லாம். ஒருவேளை காது கீது கேட்கலையான்னு பார்த்தா நல்லா பேசிக்கிறான் ஒருத்தருக்கு ஒருத்தர். தமிழ் தெரியலையான்னா தமிழில் தான் பேசிக்கிறேன். என்னடா ஆச்சுன்னு பார்த்தா அங்கே மேட்ரு அவ்வளவுதான். இதை நான் சொல்லலை, கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் சொன்னார். சிந்திக்க தெரிந்த மனித குலத்திற்கே சொந்தமான கையிருப்பு, வேறு எந்த ஜீவராசிகளும் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு. இது அதிகாரிகளின் ஆணவ சிரிப்பு, இது சதிகாரர்களின் சாகச சிரிப்பு, இது அடங்கி நடப்பவனின் அசட்டு சிரிப்பு, இது சங்கீத சிரிப்பு. சிரிப்புல எத்தனை வகை கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன். பேச்சு, பாட்டு, எழுத்து, திரை சொல்லணும். ஒன்னொன்னுக்கு ஒரு உதாரணம் சொன்னா போதும். பேச்சு, வாரியார் சாமி அவருடைய பேச்சுக்கு உண்மையிலே மேடை பேச்சுக்கு ஒரு புது இலக்கணமே அவர் தான் கொடுத்தார். அப்பெல்லாம் திருக்குறள் மொழிபெயர்க்காத காலம். அப்ப வாரியார் சாமி பேசுறார்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. முருகனின் தனிப்பெருங்கருணையினாலே இங்கே நம்ம கூடியிருக்கிறோம். உன் முருகனின் அருள் பேணி. கடத்தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உட. இதை யாராவது உடனே இங்கிலீஷில் சொல்ல முடியுமா?
ஒருத்தரை கேட்குறாரு, அவன் எந்திரிச்சு தெரியாதுன்ட்டான். வாரியார் அதுக்கு அடிக்கிறார் பதில்.
கடத்தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உட. ஷாப் கோகனட்டை டுக்கு வே பிள்ளையாருக்கு டக்குன்னா.
கூட்டமே கைதட்டுது. என்ன ஆனால் கரெக்டாக மீனிங் போயிருச்சு பாருங்க. ஷாப் கோகனட்டை டுக்கு வே பிள்ளையாருக்கு டக்கு.
கற்றனை தூர் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. உடனே இங்கிலீஷில் சொல்லுங்கன்னார்.
எல்லாம் அப்படியே பார்த்தாங்க. வாரியார் அழகாக மொழிபெயர்த்தார்.
டச்சால் ஊறும் சாண்டுவெல் பீப்புளுக்கு ஸ்டடியால் ஊறும் நாலேஜ் அறிவுன்னா. டச்சு ஆல் ஊறும் தொட்டு அனைத்து ஊறும் சாண்டுவெல் மணல் கேணி பீப்புளுக்கு மாந்தருக்கு ஸ்டடி ஆல் ஊறும் கற்று அனைத்து ஊறும் நாலேஜ் அறிவு. முடிஞ்சா?
கூட்டத்தில் கேள்வி கேட்டு கேட்டு பேசுவார் வாரியார். டேய் முருகனுடைய அப்பா யாரா அப்படிங்கிறாரு. திருவிளையாடல் புராணம் பேச வந்திருக்கார். ஒருத்தன் எந்திரிச்சு திருவிளையாடல் படம் பார்த்துருக்கேன் அன்னைக்கு, சிவாஜின்ட்டான்.
முருகனுடைய அப்பா பேரு சிவாஜியா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க அவங்க அப்பா அந்த பயலை அடிச்சு குடும்ப மானத்தையே வாங்கிட்டார். முருகனுடைய அப்பா சிவாஜியாடா, பிரபு ராம்குமாரோட அப்பா தான்டா சிவாஜி. குடும்பத்தையே உன்னை யாராவது கேட்டாரா அவரு? ஏன்டா அப்படி சொன்ன? வாரியாரு அவனை சப்போர்ட் பண்ணி பேசுறார். அவனை அடிக்காதீங்க, அவன் கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன். சிவாஜிங்கிறது கரெக்ட் ஆன்சர். காந்தியை காந்திஜின்னு சொல்றோம், நேருவை நேருஜின்னு சொல்றோம். முருகனுடைய அப்பா பேரு சிவா, அவன் ஜி சேர்த்து சிவாஜின்ட்டான், கரெக்டா தானே சொல்லியிருக்கான். இந்த டெக்னிக் வாரியார் பாருங்க, ஒரு பக்தி சொற்பொழிவை எல்லாரையும் கேட்க வைக்கணும்னு வாரியார் எடுத்துக்கிட்ட அந்த முயற்சி, மேடையில் அப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவை. உண்மையில கலைஞர் நகைச்சுவையாக மேடையில் பேசுறது அவருக்கு இணையான ஆற்றல் யாருக்கும் கிடையாது. கஞ்சத்தனத்துக்கும் சிக்கனத்துக்கும் என்ன வித்தியாசம் கேட்குறாங்க, அடிக்கிறார் பதில். ஒரு சட்ட துணியை எடுத்து தச்சிட்டு மீதி துணியில கர்ச்சீப் தைக்கிறான்ல, அதுக்கு பேர் சிக்கனம். சட்ட துணியை வாங்கி தைய கூலி செலவாகுமேன்னு சொல்லி பீரோவிலேயே மடிச்சு வச்சிருக்கான் பத்தியா, அதுக்கு பேர் தான் கஞ்சத்தனம். கஞ்சத்தனத்துக்கும் சிக்கனத்துக்கும் இவ்வளவு எளிமையான உதாரணம். மேடை பேச்சுக்கள் மிகப்பெரிய வரலாற்றை ஏற்படுத்திய காலங்கள். உண்மையிலே அந்த மாதிரி மேடை பேச்சுகள் நிறைய இருக்கு, வரலாற்று சிறப்புமிக்க மேடை பேச்சுகள். ஜூலியஸ் சீசர் இறந்தோன்ன மார்க் ஆண்டனி பேசிய அந்த பேச்சு அந்த மக்களுக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்தியது. மிகப்பெரிய ஆபிரகாம் லிங்கன் பேசிய அந்த பேச்சு கருப்பு இன மக்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை தந்தது. அங்கதான் சொன்னாரு, by the people, of the people, to the people, மக்களால் மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் ஆட்சிதான் குடியாட்சி என்று நம்ம ஆபிரகாம் லிங்கன் பேசிய பேச்சு. நெல்சன் மண்டேலா சின்ன வயசுல அவங்க அம்மாட்ட கேட்கிறாரு, எல்லா கலர் பலூனும் பறக்க விடுறாங்க, கருப்பு பலூனை மட்டும் ஏமா பறக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க, கருப்புங்கிறது சோகத்தோட அடையாளம்டா, அதனாலதான் பறக்க விட மாட்டேங்கிறாங்க. இல்லம்மா, நம்மெல்லாம் கருப்பினத்தை சேர்ந்தவர்களால் இருக்கிறதுனால தான் அந்த கருப்பு பலூன் வந்து வறுமையின் அடையாளம், அது வந்து ஒடுக்கப்பட்டவர்களுடைய அடையாளங்கிறதுனால தான் கருப்பு பலூனை பறக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்ப அந்த மனிதன் நினைக்கிறான், நான் அதிபராகி முதலில் பறக்க விட போகும் பலூன் கருப்பு பலூன் தான் சொல்லி அந்த கருப்பின மக்களின் விடுதலைக்காக நெல்சன் மண்டேலா பேசிய பேச்சு, ஜவஹர்லால் நேரு பேசிய பேச்சு, அண்ணா அவர்கள் பேசிய பேச்சு, தோழர் ஜீவானந்தம் ஒரு சின்ன மைக்கை கட்டி கொண்டு அவர் பாரதியை பற்றியும் மிகப்பெரிய சித்தாந்தங்களை எல்லாம் மேடைதோறும் முழக்கம் செய்த ஜீவானந்தம் அவர்களுடைய மேடை பேச்செல்லாம் உண்மையிலேயே மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை, சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்தி தந்தது. அருமையா பேசினார் விஜயகுமார்.
இது சினிமா சொல்லவே வேணாம். சினிமாவுக்கு வேற உதாரணமே சொல்ல வேண்டியதில்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய நடிப்பால பாதிக்கப்படாத ஆட்கள் யாராவது உண்டா? அடே அப்பா, எத்தனை நகைச்சுவை காட்சிகள், எத்தனை என்எஸ் கிருஷ்ணனுடைய அந்த சிந்தனை மிகுந்த அந்த விஷயங்கள் எத்தனை இருக்கு. விஞ்ஞானத்தை பத்தி அன்னைக்கு 1949 பாடுறாரியா என்எஸ் கிருஷ்ணன். விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து களைச்சு காட்ட போறண்டி, அஞ்ஞானத்தை அழிக்க போறண்டி, அணுசக்தியாலே ஆயுள் விருத்தி பண்ண போறண்டி, மாட்டு வண்டிக்கு சூச்சத்தை வச்சு என் மாமியாருக்கு ஓட்டி ஓட்டி காட்ட போறண்டி, அதுல ஒன்னையும் ஏத்திக்கிட்டு தான் மாட்டு வண்டியில போறேன்னு சொல்லிட்டு. அப்ப டிஏ மதுரம் கேட்குறாங்க, வீட்டுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு வரிசையா அடுக்கிறாரியா அறிவியல் கண்டுபிடிப்புகளை. நெல்லு குத்த, மாவரைக்க, நீரரைக்க மிஷினு, அல்லும் பகலும் ஆக்கி அரிக்க அதுக்கு ஒரு மிஷினு, கொல்லப்புறத்துல கொலா வைக்கணும் குளிர் மிஷினும் கூட வைக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போகாம படிக்க கருவி பண்ணி வைக்கணும்ட்டு ஒரு பெண் கேட்கிறாயா. நெல்லு குத்த, மாவரைக்க, நீரரைக்க மிஷினு, அன்னைக்கே மோட்டாரு, கிரைண்டரு, அள்ளி அரிக்க ஆக்கி அரிக்க அதுக்கு ஒரு மிஷினு, குக்கரு, கொல்லப்புறத்துல கொலா வைக்கணும் குளிர் மிஷினு கூட வைக்கணும், ஏசி, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போகாம படிக்க கருவி பண்ணி வைக்கணும்ட்டு ஆன்லைன் எஜுகேஷனை 1949 பாடிய என்எஸ் கிருஷ்ணன். அதுக்கப்புறம் நெல்லு குத்த, மாவரைக்க, நீரரைக்க மிஷினெல்லாம் இருக்கட்டும், கடைசியா சொல்லுவா, பள்ளி ஆணும் பெண்ணும் சேராம ஒரு புள்ள ஊட்டி பெத்துக்கிறதுக்கு ஒரு மிஷினு கண்டுபிடிச்சு கொடுன்னு கேட்பா. அன்னைக்கே வந்து ஆண் பெண் சேராம டெஸ்ட் டியூப் பேபியில கூட ஒரு பெண்ணை குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று 1949ஆம் ஆண்டு திரைப்படம் தான் இந்த மிகப்பெரிய புரட்சியை செய்தது. கர்நாடக சங்கீதம்னா மக்களுக்கு புரியாத விஷயமா இருந்துச்சு. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிந்து பைரவி ராகம் யாரு தியாகராஜ பாகவதர் பாடுவார்.
வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ, வதனமே சந்திர பிம்பமோ.
யாருக்காவது புரியுதா? இந்த பாட்டை தான் எங்கள் அப்பா பாடி எங்கள் அம்மாவை லவ் பண்ணியிருக்கார். வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ மானென்னம்போ நீர்வெளியோ மதுர கானமோ, இப்படி தான் எழுதியிருக்காங்க அன்னைக்கு பாட்டு. இதே சிந்து பைரவி ராகத்தில் இன்னைக்கு எவ்வளோ பாட்டு வந்திருக்கு. இசைஞானி இளையராஜா,
ஏன் ஜோடி மஞ்ச குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, ஆட்டம் போடடி பாட்டு ரப்ப பூமியா.
சிந்து பைரவி ராகம்.
ஏ.ஆர். ரஹ்மான் அடங்காத அசுரந்தான், வணங்காத மனுஷந்தான், தோளோடு தோள் நின்னா, சிந்து பைரவி ராகம். துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை. சினிமா தான் இசையை எளிமையாக கொண்டு வந்துச்சு. நல்ல நல்ல செய்திகளை மக்களுக்கு தந்தது சினிமா தான். இன்னைக்கு வந்துச்சியா ஒரு படம், குட் நைட்னு ஒரு படம். அதில் கணவன் மனைவிக்கு இடையில எதில் பிரச்சனை வரும்னா குரட்டை விடுறாங்கிறதுனால. குரட்டை விடுறவனுக்கு கல்யாணம் கிடையாதுன்னா தமிழ்நாட்டில் பல வயலுக்கு கல்யாணமே ஆகாது. நான் பாண்டியன் எக்ஸ்பிரஸில் மதுரையிலேருந்து சென்னைக்கு ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் டிக்கெட்டை போட்டு பட்டிமன்றம் முடிஞ்சு நிம்மதியாக தூங்கலான்ட்டு வந்து படுக்க போனேன். எனக்கு எகுத்த சீட்டில் ஒருத்தன் வந்து சிக்கனா பாருங்க. ஐயோயோ, அசோக் லைலண்டு பஸ்ஸு, சியக்காத்தூள் அரைக்கிறேன், மாவு அரைக்கிறேன், டிராக்டர் ஓட்டுறேன். நான் பாருங்க விடிய விடிய அவனுக்கு வாட்ச்மேன் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். எனக்கு மேலே அப்பர்புரத்தில் இருந்தவன் ஒருத்தன் 1:30 மணிக்கு டிசைன் டிசைனாக வர்றேன் கொரட்டை. அட பாடாதி பயலுகளா, எங்கிருந்துரா எனக்குன்னே வந்து சேர்ந்தீங்க. எழுப்பவும் முடியல, ஒன்றும் செய்ய முடியல. நான் அவனுங்களை நினச்சி கவலைப்படல, அவனுங்களோட குடும்பம் நடத்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்க அந்த பொம்பளையில நினச்சி தான் நான் வேதனைப்பட்டேன். எப்படி தூங்குங்க யோசனை பண்ணி பாருங்க. இப்படித்தான் ஒரு அம்மாளுக்கு ஒரு கொரட்டைக்காரனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. பக்கத்தில் படுத்து தொடங்கிட்டேன். ஐயோ அம்மா, யா வெளியில் வந்துருச்சு. இப்படி ஒரு மிஷினை கொண்டு வந்து என் தலையில் கட்டி வச்சிருக்கானுங்க. விடிய விடிய இப்படி மாவரைச்சிக்கிட்டு இருந்தா நான் எப்படித்தான் இந்த ஆளு கூட தூங்குறதுன்னு. அதே அம்மாட்ட 15 வருஷம் கழித்து கேட்குறாங்க, எப்படிம்மா இருக்கு இப்போ உன் ஃபேமிலி லைஃப்னா? இந்த கொரட்டை சத்தம் இல்லாட்டி இப்போ எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. திடீர்னு 1:30 மணிக்கு நிப்பாட்டி விட்டாங்க, செத்து போயிட்டாங்களாகன்ட்டு பயந்து என்னங்க அப்பா ராசா நீ தூங்கு தூங்காமரு, இந்த கொரட்டையை மட்டும் நிப்பாட்டிடாதையா, நீ உயிரோடு இருக்கிறதுக்கு அடையாளமே அதாயான்னுச்சு. எந்த குரட்டை சத்தம் ஈன குரலா கேட்டுச்சோ அதுவே சங்கீதமா மாத்திருச்சுன்னு சொல்லி அந்த குட் நைட்டுங்கிற படத்துல கொரட்டனால கணவன் மனைவிக்கு வரக்கூடிய பிரச்சனையை இன்னைக்கு இருக்க ஒரு மாடர்ன் டைரக்டர் எடுத்தான் பாருங்க. டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிற ஒரு சாதாரண படத்துல அந்த இலங்கை தமிழை வைத்து மக்களிடம் ஒற்றுமையை எவ்வளவு அருமையா ஒரு டைரக்டர் கொண்டு வந்தான். அயோத்திங்கிற படத்துல ஒரு இஸ்லாமியன் ஒரு இந்து குடும்பத்தையே காசிக்கு அனுப்பி வைக்கிற அந்த பணியை ஒரு இஸ்லாமிய சகோதரன் செய்து மத ஒற்றுமையை பலப்படுத்தி அயோத்திங்கிற படம் திரைப்படம் செஞ்சதுதானே.
திரைக்கு பாட்டு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இசையால் வசமாக இதயமேதும்பாங்க. பாட்டுக்கு தாயா எல்லா மதத்தையும் இணைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. உதாரணத்துக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இவ்வளோ பெரிய விபூதியும் குங்குமம் போட்டிருப்பார். முகமது துக்ளக் அப்படிங்கிற படத்தினுடைய டைட்டில் சாங் அதை பாடணும். அந்த படத்தினுடைய டைரக்டர் தயாரிப்பாளர் முகமது ரஃபியை பாட வைக்கணும்னு அந்த இஸ்லாமிய பாடலுக்கு முகமது ரஃபி ஹிந்தி பாடகரை கூப்பிட்டு வந்து மியூசிக் எல்லாம் போட்டாங்க. அவரும் பாடி எல்லாம் ட்ரைனிங்லாம் முடிஞ்சிருச்சு. சோவுக்கு மனசே இல்லை, இவர் தான் பாடணும் அதை அப்படின்னு சொல்லிட்டு முகமது ரஃபி பாடினதில் அவருக்கு திருப்தி இல்லை. உடனே சீட்டு போட்டு எடுத்துருவோமியா, முகமது ரஃபியா எம்.எஸ். விஸ்வநாதனா அப்படின்ட்டு சீட்டை போட்டு முகமது ரஃபி எம்.எஸ். விஸ்வநாதன் சுருட்டி சீட்டை போடுறாங்க. சீட்டை எடுக்கிறாங்க, எம்.எஸ். விஸ்வநாதன் வந்துருச்சு. விஸ்வநாதன் பாடினார் பாருங்க அந்த இஸ்லாமிய பாட்டை. உண்மையிலே ஒரு இஸ்லாமியன் கூட அவ்வளோ உணர்ந்து பாட முடியாது. அல்லாஹு அக்பர் அல்லாஹ் நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா அல்லா டின் டன் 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 அல்லா அல்லா. உடலுக்கு 9 வாசல், மனதுக்கு 80 வாசல், உயிருக்கு உயிராய் காணும் ஒரு வாசல் பள்ளி வாசல். ஒரு விபூதி போட்டு சிவபக்தனாக இருக்கிற விஸ்வநாதன் அந்த இஸ்லாமிய மத பாட்டை பாடினது எவ்வளவு ஒரு மத ஒற்றுமையினுடைய அடையாளம். இசைக்கு மதம் கிடையாது, ஜாதி கிடையாது. ஜேசுதாஸ் அவர்கள் பாடிய பாடலை கேட்டுதான் ஐயப்ப சாமியினுடைய நடை சாத்தப்படுகிறது. என்ன பாட்டு? ஹரிவராசனம் விஸ்வமோகனம் சரணகீர்த்தனம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்ய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாத்ரையே சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா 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 ஜேசுதாஸ் என்ற கிறிஸ்தவர் பாடிய பாடலை ஐயப்பன் கேட்டு தூங்குறார்னா, மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட ஒரு இசை எல்லோரையும் மயக்கக்கூடிய ஆற்றல், சிந்தனையில் மாற்றம் தரக்கூடியதுன்னு ராஜன் பேசிட்டார். எதை வச்சு இப்போ நான் முடிவு சொல்லணும்? ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் தீர்ப்புக்கு வந்துடுறேன். திருக்குறள் எழுதப்பட்ட போது இசை என்பது யாருக்கும் தெரியாது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்பது இசையால் வந்து எல்லோருக்கும் கற்றுத்தரப்பட்டது அல்ல. திருக்குறள் எழுதப்பட்ட போது திரைப்படத்தில் எந்த விதமான திரையும், தொடுதிரையும் கிடையாது, சின்னத்திரையும் கிடையாது, வண்ணத்திரையும் கிடையாது. திருக்குறளை அவர் எல்லோரிடமும் சொல்லி காட்டியிருப்பார். ஆனால் இன்னைக்கு நம்ம கையில் அது இருக்கு அப்படின்னு சொன்னா அது எழுத்து வடிவத்தில் இருப்பதால் தான் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட திருக்குறள் இன்று நம் கையில் இருப்பதற்கு காரணம் எழுத்து என்ற அந்த சக்தி வாய்ந்த ஆயுதம் தான் இன்னைக்கு நம்மளுக்கு திருக்குறளை கையில கொண்டு வந்து கொடுத்திருக்கு. கீழடி அகழாய்வுல அந்த பானை ஓடுகளில் எழுதிய எழுத்து எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அன்னைக்கு பானைகளை பயன்படுத்திய பெண்கள் கூட அறிவாளிகளாக 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் பெண்கள் எழுத்தறிவும் படிப்பறிவும் பெற்றிருந்தார்கள் என்பதற்கு அடையாளம் அந்த எழுத்து தானையா. இந்தியாவிலேயே முதன் முதலில் அச்சான ஒரு அச்சு எது தெரியுமா? சீகன் பால்கு ஐயர் அந்த தரங்கம்பாடியில் அச்சிடப்பட்ட தம்பிரான் வணக்கம் என்ற தமிழ் நூல்தான் இந்தியாவிலேயே முதன் முதலில் அச்சில் உருவான நூல், முதல் நூல் தமிழ் நூல். அப்படிப்பட்ட உலகத்திற்கே கற்றுக் கொடுத்த அந்த தமிழினுடைய எழுத்து திருக்குறள், கம்பராமாயணம், பெரிய புராணம், திருவாசகம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, மனோன்மணியம் எல்லாம் இன்றைக்கு எழுத்து வடிவத்தில் கண்கூடாக நம் கையில் கிடைத்திருப்பதுதான் நம் பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வம். காரணம், ஒரு மனிதனுடைய சிந்தனையில் பெரும் மாற்றத்தை ஒரு பேச்சால் ஏற்படுத்தி விட முடியும், அது நிரந்தரம் அல்ல. இசையால் ஏற்படுத்தி விட முடியும், அது மயக்கத்தில் போய் அந்த இசையோடு அவனுடைய மனம் கரைந்து விடும். அதுபோல ஒரு சினிமாவை பார்த்துவிட்டு ஒரு மனிதன் மகிழ்ச்சி அடைந்து மனமாற்றத்தை உண்டாக்கலாம். ஆனால் நிரந்தரமான மனமாற்றம் எப்போது உண்டாகும் என்றால், ஒரு பேச்சை 1 மணி நேரம் 2 மணி நேரம் கேட்கலாம், ஒரு பாட்டை 3 மணி நேரம் கேட்கலாம், ஒரு சினிமாவை 2 சினிமாவை கூட ஒரு 5 மணி நேரம் கூட பார்க்கலாம். ஆனால் புத்தகத்தை காலையில் தொடங்கி மாலை வரை நம்மால் படித்து கொண்டே இருக்க முடியும். ஒரே ஆயுதம் எது என்று சொன்னால் நம் கையில் எழுத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் தான். நமக்கு.